வணக்கங்க. இப்போ நம்ம தென்னை மரத்துக்கு வட்டப்பாத்தி கட்டுறதை பார்க்குறோம். எனக்கு ஒரு சின்னதாக ஒரு சந்தேகம். ஒவ்வொரு மரத்துக்கும் இது போல் வட்டப்பாத்தி கட்டுறாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மரம் கணக்கு வச்சுக்கலாம். இந்த நாலு மரத்துக்கு சென்டரில் ஒரே ஒரு வட்டப்பாத்தி போட்டு அந்த வட்டப்பாத்தியில் தண்ணி விட்டால் அந்த மரம் எடுத்துக்காதா? மரத்தில் இருந்து பத்தடி கிட்ட தண்ணி வாயிறப்ப அந்த மரம் எடுத்துக்கல அப்படின்னா அதனுடைய வேர் இந்த வட்டப்பாத்திக்குள்ளே மட்டும்தான் நிற்குமா? வட்டப்பாத்தியை விட்டு வெளியில் அந்த மரத்தோட வேர் வந்திருக்காதா? அப்படி வந்திருக்கும் அப்படின்னா வெளியிலேயே ஒரு வட்டப்பாத்தி போட்டுவிட்டா வட்டப்பாத்திக்கான செலவு குறையும் ஒன்று. இதே மாதிரி ரெண்டு லைனுக்கு இடையில நாலு நாலு மரத்துக்கு இடையில ஒரு வட்டம் போட்டாலே போதுமே. அந்த வட்டத்துக்குள்ளேயும் கொள்ளு, நரிப்பயிறு இது மாதிரி இருக்கிறத உள்ளே விதைச்சுட்டிங்கன்னா நிழல் நல்லாயிருக்கும், ஈரப்பதம் கொஞ்ச நாள் இருக்கும். அந்த குப்பைகளை இத்து அந்த வட்டப்பாத்திக்குள்ளேயே கிடக்கும். மரத்தடிக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் உளுந்து வட்டப்பாத்தி சேதமாகிறது, ட்ரிப் லைன் போடுறப்போ அது சேதமாகிறது, காய் மேலே விழுவுறப்போ, இதையெல்லாம் தவிர்க்கலாம். நாலு மரத்துக்கு இடையில ஒரு வட்டப்பாத்தி பெருசாக போடுங்க. அந்த நாலு மரத்துக்கான தண்ணியை அந்த ஒரு இடத்துல கொடுங்க. இதுபோல் பதிவுகளை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.